ஹரே கிருஷ்ணா. இந்த உலகம் ஏன் வந்து படைக்கப்பட்டதுன்னா, கிருஷ்ணர் பகவத்தில் பல இடங்களில் கூறியுள்ளார். நம்ம எப்படி ஒரு வீடு கட்டிட்டு அதுக்கு ஒரு பேர் வைப்போம், இந்த மாதிரி கிருஷ்ணா இல்லம், இல்லை சிவா இல்லம், லட்சுமி இல்லம் அப்படின்னு. அதே மாதிரி பகவான் வந்து இந்த உலகத்தை படைச்சிட்டு அது ஒரு பேர் வச்சிருக்கார். என்னன்னா துக்காலயம். இது வந்து துக்கங்கள் நிறைந்த இடம், துக்காலயம்னு இதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கார். மேலும் வந்து இது ஜெயில், இது ஒரு சிறை. இங்கே இப்போ சிறையில் பார்த்தீங்கன்னா யார் வந்திருப்பாங்கன்னா குற்றவாளிகள். குற்றவாளிகள் வந்து அடைக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க செய்த தப்பை வந்து திருந்தி மீண்டும் வந்து அவங்க உணரணும். உணர்ந்து அந்த தண்டனையை அனுபவித்த பிறகு அவங்க திரும்ப அவங்க வந்து மீண்டும் அவங்க மீண்டும் ப பழைய உலகத்துக்கு போக முடியும். அதே மாதிரி இந்த உலகம் வந்து ஜெயிலோட வந்து பகவான் ஒப்பிடுகிறார். ஜெயிலுக்கு யார் வருவாங்க? குற்றவாளிகள் வருவாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எல்லாருமே குற்றவாளிகள். என்ன குற்றம் புரிஞ்சோம்னா, நம்ம பகவானோட சேவகன், தாசன் அப்படிங்கிறத ஏற்றுக்கிற முடியாமல் நம்ம எல்லோருமே நான் எஜமானன், நான் அனுபவிக்க வேண்டும் இந்த ஒரு ஆசையின் காரணமாக வந்து நம்ம இந்த உலகத்தில் தள்ளப்பட்டிருக்கோம். எப்படி வந்து இந்த உலகத்தில் ஒரு ஜெயில் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குல்ல, ஒரு சின்ன ஒரு இடத்துல ஒரு ஊரில் இருக்குது. அதே மாதிரி ஆன்மீக உலகத்திலோட ஒரு சின்ன பகுதி தான் இந்த நம்ம இருக்கக்கூடிய ஜட உலகம். இந்த பூமி மட்டும் இல்லை, ஈரேழு பதினாலு லோகங்கள் உள்ளது. அதை தாண்டி தான் ஆன்மீக உலகம் இருக்குது. அப்போ நம்ம அந்த உலகத்துக்கு வந்ததுக்கான காரணமே வந்து நம்ம செஞ்ச குற்றம். அதை நம்ம உணர்ந்துட்டு அதுலேருந்து நம்ம எப்படி வெளிவருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு திருந்ததுக்காக தான் அந்த உலகம் வந்து படைக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒருத்தர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார், அங்கே எங்கே பார்த்தாலும் நோயாளியாக இருக்குது, இங்கே எங்கே எல்லா இடத்துலையும் நோயாளியாக இருக்காங்களே அப்படின்னு சொன்னால் எப்படி? அவர் எல்லா பக் வந்திருக்கிறது வந்து அவருக்கு மருத்துவமனைக்கு வந்திருக்கார். அங்கே எல்லோருமே வந்து நோயாளி தான் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே ட்ரீட்மெண்ட் பண்ணி வந்திருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம எல்லாருமே குறையுடையவர்கள். இந்த உலகத்தில் வந்து இந்த மாதிரி தப்பு நடக்குது, இல்லை இவர் சரியில்லை, அவர் சரியில்லை, நான் நல்லவன், மற்றவனை கெட்டவன், இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து எப்படி இந்த மருத்துவமனைக்கு போயிட்டு வர்றது வந்து எல்லாருமே நோயாளியாக இருக்காங்க, இங்கே யாருமே வந்து ஒரு ஆரோக்கியமானவர் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த உலகத்தில் எல்லாருமே வந்து குற்றவாளிகள். ஒரு சிலவங்க வந்து திருந்தி தப்பை உணர்ந்து திருந்தி வந்துட்டு இருக்காங்க. ஒரு சிலவங்க திருந்தலை. ஒரு சிலவங்க வந்து ஐம்பது சதவீதம் திருந்திருப்பாங்க, ஐம்பது சதவீதம் தப்பான குணங்கள் இருக்கும். ஒரு சிலவங்க எழுபது சதவீதம் திருந்திருப்பாங்க, முப்பது சதவீதம் தப்பான குணம் இருக்கும். ஒரு சிலவங்க எண்பது சதவீதம் தப்பானவங்க இருப்பாங்க, இருபது சதவீதம் தான் வந்து அவங்க ஒரு நல்ல குணத்தோடு இருப்பாங்க. இப்போ இங்கே தவறு நடக்கிறதுக்கு என்ன காரணம்னா, நம்மளுடைய மோசமான குணங்கள், தவறான குணங்கள்.
அப்போ பகவான் வந்து என்ன சொல்கிறாருன்னா பகவத்கீதையில், இந்த உலகம் வந்து துக்கங்கள் நிறைந்தது, தற்காலிகமானது. இதில் ஒரு இதை வந்து ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நமக்கு திருந்ததுக்கான ஒரு இடம்தான் இந்த இந்த ஜட உலகம். நம்ம எல்லாரும் இங்கே திருந்தி திரும்ப வீடு பேறு பகவானை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உலகம் வந்து படைக்கப்பட்டிருக்கு. இப்போ இதை புரிஞ்சுக்கிறாம நம்ம இங்கே இருக்கவங்கள குறை சொல்லிக்கிட்டு, இல்லை இங்கே வந்து நம்ம வந்து ரொம்ப சௌரியமாக இருக்கும்னு நினைக்கிறது வந்து முட்டாள்தனமானது. ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை வந்து இதெல்லாம் வந்து பகவான் வந்து கண்டிக்கிறார். பெரிய பெரிய மகான்களும் கண்டிக்கிறார்கள். இந்த உலகத்தை வந்து ஸ்ரீமத் பாகவதம் சொல்லப்பட்டுள்ளது. இந்த உலகத்தில் ஒருத்தன் வந்து சௌரியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எப்படின்னா, ஒரு பாம்பு வந்து இருக்குது. பாம்பு பார்த்தீங்கன்னா அதோட பளபளன்னு இருக்கும் பார்க்கறதுக்கு. அது ரொம்ப பளபளன்னு இருக்குன்னு சொல்லி அது கீழே போய் ஒருத்தர் வந்து உட்காந்து அதில் போய் நம்ம வந்து அமரலாம், ஓய்வு எடுக்கலாம்னு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குன்னு நினச்சா அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமோ, அதே மாதிரி இந்த உலகம் வந்து அந்த பாம்பு மாதிரி தான் விஷத்தோடு ஒப்பிடப்பட்டிருக்கு. அந்த விஷமான பாம்போடு. இங்கே வந்து ஒருத்தர் வந்து இங்கே நிரந்தரமாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து இங்கே சௌரியமான சூழ்நிலை எதிர்பார்ப்பது வந்து மிக மிக தவறான விஷயம். ஏன்னா பகவான் வந்து ஒன்பதாம் அத்தியாயத்தில் கூறியுள்ளார், இது ஒரு ஜெயில், துக்காலயம். அப்போ பகவானே சொன்ன பிறகு நம்ம வந்து மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இங்கே திருந்ததுக்கான என்ன வழி? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மேலும் பதினஞ்சாம் அத்தியாயத்தில் ஏழாவது ஸ்லோகத்தில் கூறுகிறார், ஒவ்வொரு ஆத்மாவும் நம்ம எல்லா உயிர்வாளியும் என்னோட அம்சம். இவர்கள் இந்த மனம் மற்றும் இந்த புலன்கள் உட்பட மனம் மற்றும் கண், காது இந்த மாதிரி ஆறு புலனுடன் மிக கடினமாக இங்கே வந்து கஷ்டப்படுறாங்கன்னு சொல்கிறார். இப்போ வந்து நம்ம இந்த கஷ்டப்படுறதுக்கான காரணம் பகவான் கூறியுள்ளார். நம்ம இந்த கெட்ட குணங்களிலிருந்து வெளிவர வேண்டும். இந்த கெட்ட குணங்கள் தான் பிடிச்சு பிடிச்சு திரும்ப திரும்ப இந்த பாவகாரியத்தில் ஈடுபடுத்துது, தப்பான வழியில் நம்ம கொண்டு போகுது. மேலும் நம்மளுக்குள்ள இந்த மனக்குழப்பம் எல்லாத்துக்குமே காரணம் இந்த குணங்கள் தான். எப்படி ஒரு கயிறால் கட்டுற மாதிரி இந்த குணங்கள் நம்மளை வந்து திரும்ப திரும்ப நெகட்டிவான தாட்டை கொடுக்குது. அந்த கலியுகத்தில் வந்து நற்குணங்கள் எங்கே இருக்குது? முதல்ல வந்து நம்ம விருப்பப்படணும். பகவான் அதான் எதிர்பார்க்குறார். நம்ம நல்ல குணங்களை வளர்த்துக்கிறணும், மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும், நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணணும், யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணங்கள் நினைக்கணும். நம்மளை ஒரு அவமானப்படுத்தினா கூட நம்ம வந்து அவரை எப்படி அவமானப்படுத்தலாம், இல்லை என்ன மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டார் அப்படின்னு நம்ம நினைக்காம அவருக்கும் நல்லது பண்ணணும். இந்த மாதிரி நம்மளால் முடியுதோ இல்லையோ அந்த மாதிரி எண்ணங்களை வந்து நம்ம சரி பண்ணதுக்கான நல்ல எண்ணங்களை நம்ம நினச்சாலே போதும், பகவான் நம்மளுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவார். நம்மளுக்கு விருப்பம் வேணும். பகவான் எதிர்பார்க்க நம்மளோட விருப்பம், அதுக்கப்புறம் முயற்சி.
அந்த முயற்சி வந்து சரியான வழியில் இருக்கணும். கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார், ஒரே ஒரு குறிக்கோள் தான், அவங்களுக்கு வந்து எந்த குழப்பமும் இருக்காது. பல குறிக்கோள் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக குழப்பம் இருக்கும். இப்போ வந்து நம்மளோட குறிக்கோள் வந்து பகவான் அடையணும், நற்குணங்களை வளர்த்துக்கொள்ளணும், நம்மளுக்கு முடிஞ்ச ம மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும். உதவினா என்னன்னாங்க, நம்ம புரிஞ்சுக்கணும், இது வந்து ஒரு தற்காலிகமான இடம். இந்த உடம்பு எப்படியும் ஒரு நாள் அழிய போகுது. அந்த உள்ளே இருக்க ஆத்மா, அந்த உடல் பார்த்தீங்கன்னா புராணங்களில் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு கார் மாதிரி. காருக்குள்ள ஒரு நபர் இருக்கார், அதுதான் நம்ம உயிர் ஆத்மா. அந்த கார் அவர் எதுக்காக வாங்கினார்? ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்காக. ஆனால் அவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னா, காரை வந்து பயன்படுத்தாமல் சும்மா டெய்லி க்ளீன் பண்ணி அவர் வந்து தொடச்சி அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கார். அப்போ அதனால் அந்த கார் வாங்கி எந்த விதமான பயனுமே இல்லை. அப்படியே தொடச்சி தொடச்சி வச்சுட்டு அப்படி க்ளீன் பண்ணிட்டு அப்படியே இருக்கார். அவர் எங்கேயுமே எடுத்துகிட்டு போகிறதில்ல. அப்போ காரும் புதுசாக இருக்குது, ஆனால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா ஒரு கார் வாங்கிட்டு? அதே மாதிரி தான் இந்த உடல், இந்த மனித உடல் வந்து பல வகையான உயிரினங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் நான் ஏன் கஷ்டப்படுறேன்னு அதுக்கு கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிற முடியாது. ஆனால் நம்மளுக்கு இந்த மனித உடல் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இது நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம ஏன் வந்தோம், எதுக்கு கஷ்டப்படுறோம்னு. பகவான் வந்து நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கார். பகவத்கீதை, பாகவதம், பெரிய பெரிய மகான்கள் அவங்க மூலமாக நம்மளுக்கு வந்து வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறார். நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் சொன்னதை நம்ம கடைப்பிடிக்கணும். பகவத்கீதை படிக்கிறது, நம்ம எப்படி கடைப்பிடிக்க முயற்சி பண்ணுவது, இது வந்து நிறைய பேர் நினைக்காம வயசான பிறகு பார்த்துக்கலாம் அப்படி இல்லை. பகவான் யாரையுமே எதையுமே விட சொல்லல. அர்ஜுனன் கூட ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறார், நான் போர் புரிய மாட்டேன், நான் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறேங்கிறார். பகவான் என்ன சொல்கிறார், அர்ஜுனா நீ வந்து உன் கடமையை செய், ஆனால் என்னை நினச்சி செய், எது செய்தாலும் என்னை நினச்சிட்டு செய், அது உனக்கு பாவ விளைவு கிடையாது அப்படிங்கிறார். அது மாதிரி பகவான் நினச்சிட்டு நம்ம அவர் நினச்சிட்டு நம்ம ஒவ்வொரு செயலையும் செய்யறதுக்கு வந்து நம்ம தொடங்கணும். மேலும் நம்மளுக்கு இந்த விருப்பம் வந்து நல்ல விருப்பமாக மாற்றிக்கிறணும். நம்மளுக்கு நெகட்டிவான தாட் வந்தாலோ, நம்ம சூழ்நிலை வந்து எவ்வளோ மோசமாக இருந்தாலும் நம்ம பகவான்கிட்ட பிரார்த்தனை செய்து நம்ம நல்லதே நினைக்கணும் அப்படிங்கிறது என்ன நம்மளுக்குள்ளே அது முடியலனாலும் நம்ம முயற்சி பண்ணால் பகவான் கண்டிப்பாக நம்மளுக்கு அவரோட கருணையினால் வந்து அதிலிருந்து நம்ம வெளியே வரலாம். மேலும் வந்து நம்ம நிறைய செய்தித்தாள்கள் படிக்கிறோம், நியூஸ் கேட்குறோம், இந்த உலகத்தில் உள்ள விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பிரச்சனை வரும், நாளைக்கு பார்த்தீங்கன்னா வேறு பிரச்சனை வரும், இந்த பிரச்சனையை மறந்துடுவோம், இப்படி போய்கிட்டே இருக்கும். இது வந்து நிரந்தரமானது கிடையாது. ஆனால் உண்மையான பிரச்சனை பகவான் பகவத்கீதையில் சொல்லியிருக்கார். நம்மளுக்கு ஏன் ஒவ்வொரு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது, இந்த பிரச்சனைக்கான முழு தீர்வு பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியுள்ளார். நம்ம அப்பப்போ பிரச்சனைக்கு தான் சரி பண்ண நினைக்கும், ஆனால் மொத்த பிரச்சனைக்கும் பகவான் வந்து பகவத்கீதையில் கூறியுள்ளார். நம்ம கஷ்டப்படுறதுக்கான காரணம் என்னென்னு.
நம்ம இங்கே எல்லாருமே நினைக்கிறோம், நான் குற்றமற்றவன், நான் நிறைய அனுபவிக்க வேண்டும், இந்த மாதிரி எண்ணங்களால் தான் கஷ்டப்படுறோம். இதை நான் புரிஞ்சுக்கிட்டு பகவான் சொன்னதை கடைபிடிக்கும் போதும், பாகவதம் பகவத்கீதையும் கடைபிடிக்கும் போதும், நல்ல குணங்களும் வளர்த்துக்கிறது மூலமாகவும் நம்ம இந்த உலகத்தில் வந்து விடுபட்டு பகவான் உலகத்தை அடையலாம். இதற்காக தான் அந்த உலகம் படைக்கப்பட்டது தவிர இங்கே வந்து நிரந்தரமாக இருக்கணும் அப்படிங்கிறது என்ன எண்ணத்துக்காக நம்ம படைக்கப்படலை. எல்லாருமே நிரந்தரமாக இருக்க நினைக்க நினைக்கிறனால தான் ஒவ்வொருத்தங்களும் சண்டை சச்சரவு இதெல்லாம் வருது. இப்போ ஒரு வாடகை வீடுல வீட்டில் இருக்கார். அவர் என்ன பண்ணுவார், அந்த வாடகைக்கு தேவையான கொடுத்துட்டு அதை வந்து சிம்பிளாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பார். ரொம்ப பெருசாக வந்து அவர் ஒன்றும் எஃபெக்ட் பண்ண மாட்டார். அது ஏன்னா அவருக்கு தெரியும், இது வாடகை வீடு தான், ஒரு நாளைக்கு எப்படினாலும் வெளியில் போக வேண்டி வரும், வேறு வீடு பார்க்க வேண்டி வரும் ஹவுஸ் ஓனர் சொன்னார்னா. அதே மாதிரி தான் இந்த உடலும் சரி, இந்த உலகமும் சரி, நம்ம தற்காலிகமான ஒரு வாடகை வீடு நமக்கு கொடுக்கப்பட்டது. அதுக்கான பர்பஸ் என்னென்னா, எப்படி இந்த கார்காரர் வந்து டெய்லி தொடச்சி தொடச்சி வச்சு காரை யூஸ் பண்ணாமல் இருக்கிறாரோ, அதை மாதிரி நம்ம இந்த உடலை மட்டுமே பாதுகாத்துட்டு இந்த உயிரை பற்றி, இந்த உயிர் இந்த உடல் எதுக்காக கொடுக்கப்பட்டதுன்னா, இந்த ஆத்மா நம்ம உயிரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும், அவருக்கும் இறைவனுக்கும் என்ன தொடர்பு, பரமாத்மாவும் என்ன தொடர்புன்னு தெரிஞ்சு திரும்ப அவர்கிட்ட போகிறதுக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம அந்த உடல் சம்மந்தப்பட்டதிலே மூழ்கி நம்ம உயிர் எதுக்காக வந்ததுனே தெரியாமல் அந்த கார் நபர் எப்படி காரை தொடச்சி தொடச்சி வச்சுட்டு அவர் அந்த காரை கரெக்டாக பயன்படுத்தலையோ, எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு போகாமல் அதை வீண் வீணாக வந்து வாங்கி வேஸ்ட் பண்ணுறாரோ, அதை மாதிரி இந்த மனித உடல் வந்து நம்ம வந்து வீணடிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பகவான்கிட்ட சரணடைஞ்சு அவர் சொன்னதை நம்ம கேட்டு திரும்ப வந்து அவரை அடையணும் அப்படிங்கிறத தான் இந்த இந்த உலகம் வந்து படைக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா.